ரிலையன்ஸ் நிறுவனம், குறிப்பாக அதன் தலைவரான முகேஷ் அம்பானி, இந்திய மற்றும் உலகளாவிய சந்தைகளின் தற்போதைய நிலையை அடிப்படையாக கொண்டு பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். இதன் முக்கியமான காரணம் கச்சா எண்ணெய் தேவைகள் குறைந்து உலகம் முழுவதும் மின்சார வாகனங்கள் மற்றும் சுத்தமான எரிசக்தி துறைகளுக்கு மாறி வருவது. ரிலையன்ஸ் நிறுவனத்தின் தற்போதைய நிலைமை. கச்சா எண்ணெய் மற்றும் எரிசக்தி துறையில் முன்னணி நிறுவனம். கச்சா எண்ணெயை சுத்திகரித்து அதனை பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது அதன் முக்கிய பிசினஸ். மின்சார வாகனங்களின் மேம்பாடு மற்றும் சுத்தமான எரிசக்திகளின் வளர்ச்சி உலகளவில் எண்ணெய் தேவையை குறைத்து வருகிறது. இதனால் ரிலையன்ஸ் நிறுவனம் புதிய வணிக வாய்ப்புகளை தேடத் தொடங்கியது. ஜியோ முதல் வெற்றி. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜியோ டெலிகாம் சேவைகளை அறிமுகப்படுத்திய போது அதற்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்தது. இலவச தொலைபேசி சேவைகள் மற்றும் குறைந்த அளவிலான தரவு தட்டுப்பாடுகள் மூலம் இந்தியாவின் டெலிகாம் சந்தையில் புரட்சியை கொண்டு வந்தது. இன்று ஜியோ இந்தியாவின் முன்னணி டெலிகாம் நிறுவனங்களில் ஒன்றாக வளர்ந்து நானூற்று ஐம்பது மில்லியன் பயனாளர்களை கொண்டுள்ளது. புதிய திட்டங்கள். ஜியோ பைனான்ஸ். ரிலையன்ஸ் நிறுவனம் அதன் புதிய முயற்சியாக ஜியோ பைனான்ஸ் நிறுவனத்தை தொடங்கியுள்ளது. டிஜிட்டல் பேமெண்ட், கடன் வழங்கல் மற்றும் சிறு மற்றும் நடுத்தர தொழில்களுக்கு நிதி உதவி போன்ற சேவைகளை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் பைனான்ஸ் சேவைகள் மற்றும் டிஜிட்டல் பேமெண்ட் துறையில் பெரிய போட்டிகள் இருப்பதால் இதன் மூலம் ரிலையன்ஸ் புதிய துறையில் வளர்ச்சி பெற முடியும். கேம்பகோலா கூல் டிரிங்க்ஸ் சந்தையில் நுழைந்து கேம்பகோலா என்ற பெயரில் புதிய பானங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. கேம்பகோலா இந்தியாவின் பழைய கூல் டிரிங்க் பிராண்ட்களில் ஒன்று. கடந்த சில ஆண்டுகளாக விற்பனை குறைவடைந்தது. தற்போது ரிலையன்ஸ் அதை மீண்டும் புனருத்தாரணம் செய்து சந்தையில் களமிறக்கியுள்ளது. இதற்கு ஜியோ மார்ட்ஸ் மற்றும் ரிலையன்ஸ் ரிடெயில் தளங்கள் மூலம் வியாபாரத்தின் ஆதரவு கிடைக்கின்றது. W Y Z R electronics brand. W Y Z R எனும் புதிய எலக்ட்ரானிக் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் பிராண்டை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதில் ஏர் கூலர்கள், ஃபேன்கள், மிக்சர்கள், ஃப்ரிட்ஜ் மற்றும் சோபா போன்ற அனைத்து பொருட்களும் தயாரிக்கப்படும். இந்த தயாரிப்புகள் அனைத்தும் இந்தியாவில் தயாரிக்கப்படும். இதன் மூலம் மேக் இன் இந்தியா திட்டத்தை ஆதரித்து சுய உற்பத்தியை ஊக்குவிக்கின்றனர். ரிலையன்ஸ் டிஜிட்டல் மற்றும் வியாபார தளங்கள் மூலம் இதனை மக்கள் வரை கொண்டு சேர்க்க திட்டமிட்டுள்ளனர். ஜியோ எலக்ட்ரிக் ஸ்கூட்டி மிகப்பெரிய புதிய முயற்சி. முகேஷ் அம்பானியின் அடுத்த மிகப்பெரிய திட்டமாக ஜியோ எலக்ட்ரிக் ஸ்கூட்டி இந்திய சந்தையில் அறிமுகப்படுத்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. முக்கிய அம்சங்கள்: ஒருமுறை சார்ஜ் செய்தால் நூற்று பத்து கிமி வரை பயணம் செய்யும் திறன், ஒரு லட்சம் ரூபாய்க்கு கீழ் விலை. இதனால் மின்சார வாகனங்களை நுகர்வோர் வாங்கும் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்படும். குறைந்த விலை, அதிக மைலேஜ் போன்ற அம்சங்கள் பொருளாதார தரமான மக்கள் மற்றும் இளைஞர்களுக்கான சிறந்த சாய்ஸ் ஆகஸ்ட் இருக்கும். குளிர்பதன முறை, டிஜிட்டல் டாஷ்போர்டு மற்றும் ஸ்மார்ட் கனெக்டிவிட்டி போன்ற புதிய அம்சங்களும் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன் ஜியோ ஸ்கூட்டி? மின்சார வாகன துறையின் வளர்ச்சி. மின்சார வாகனங்கள் விரைவாக வளர்ந்து வருகின்றன.
இதன் காரணமாக ரிலையன்ஸ் இந்த துறையில் நுழைந்து புதிய பயணத்தை தொடங்குகிறது. இந்திய சந்தை. இந்தியாவில் மின்சார வாகனங்களுக்கு மிகப்பெரிய சந்தை உள்ளது. குறிப்பாக டூ வீலர்கள் பகுதியில் அதிக முன்னேற்றம் காணப்படுகிறது. இதனால் இந்த துறையில் அதிகப்படியான வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். போட்டிகள். இந்தியாவில் ஏற்கனவே ஓலா எலக்ட்ரிக், ஏதர் எனர்ஜி போன்ற பல முன்னணி நிறுவனங்கள் இருக்கின்றன. அதனுடன் போட்டியிடும் வகையில் ஜியோ ஸ்கூட்டியின் அறிமுகம் நடைபெறும். முழுமையான மதிப்பீடு. வெற்றி வாய்ப்பு. ஜியோ ஸ்கூட்டியின் விலை மற்றும் தரம் இந்த திட்டத்தை வெற்றிகரமாக்கும் முக்கிய அம்சங்கள். மின்சார வாகன வளர்ச்சி. மின்சார வாகன துறையின் வளர்ச்சியும் இந்தியாவின் தானியங்கி துறையில் இதன் நிலையை மேம்படுத்தும். மொத்தத்தில் ரிலையன்ஸ் நிறுவனம் தனது வளர்ச்சியை மின்சார வாகனங்கள் மற்றும் பல்வேறு புதிய துறைகளில் விரிவுபடுத்தி இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை முன்னேற்றும் வகையில் செயல்படுகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.